90இல் பிறந்தவர்கள் என்றதும் பலருக்கும் ஆனந்த புன்னகை வெளிவரும். 90இல் அனுபவித்த சந்தோஷங்களை எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. 90 நினைவுகளை மறக்கத்தகுமோ? அது எக்காலத்திலும் அழியா சுவடுகள் என்றார் என் சித்தி. அது என்ன, எதற்கெடுத்தாலும் 90 90ன்னு சொல்றீங்க என கேட்டேன். அதற்கு அவங்க காய்ந்த பனையோலையில் காத்தாடி, காற்றின் திசையில் காத்தாடி சுற்றும் போது என் மனமும் சுற்றுகிறது. குரங்கு பெடல் அடித்து மிதிவண்டி பழகிய நினைவுகள். குரங்கு போல் மகிழ்ச்சியாய் தாவிச் செல்கின்றனர் 90க்கு. மிதிவண்டி இல்லாவிட்டாலும் மிதிவண்டியின் சக்கரம் போதும். தொடர்வண்டி இயக்குவது போல் ஒரு சாதனை. இப்படி 90இன் நிகழ்வுகளை மறக்கத்தகுமோ? அவர்களுக்கு எது சூப்பர் மார்க்கெட் தெரியுமா? அவர்களது பள்ளியின் வாசலில் அமைந்திருக்கும் மிட்டாய் கடை. அவர்களது ரகசிய வங்கி எது தெரியுமா? அவர்கள் வைத்திருக்கும் ஜாமன்றி டப்பா. வீட்டில் தொலைக்காட்சி இல்லாத போதும் அனைத்து படங்களையும் பார்த்து ரசிப்போம் என்றார். பக்கத்து வீட்டில் ஒரு ஓரமாக அமர்ந்து அந்த ஏக்கத்தை மறக்கத்தகுமோ என்றார் என் அப்பா. பள்ளி முடிந்து ஊர் சுற்றிய பிறகு வீட்டுக்கு தாமதமாக செல்லும் போது மனதில் ஒரு மரணமயம். இருப்பினும் கைவசம் பள்ளியில் சிறப்பு வகுப்புகள் நடந்தது என 1000 பொய் வசனம் பேசுவோம். மாணவர்களின் தேர்ச்சி அட்டை மதிப்பெண் குறைவாக பெற்றால் அப்பாவுக்கு தெரியாமல் அம்மாவின் காலில் விழுந்து கையொப்பம் பெறும் அந்த நிகழ்வை மறக்கத்தகுமோ என்றார் என் பெரியம்மா. மழை பெய்தால் பள்ளிக்கு விடுமுறையா என பார்க்க பள்ளிக்கு மழையில் நனைந்தபடி சென்ற நிகழ்வை மறக்கத்தகுமோ? இருட்டும் வரை மைதானத்திற்கு துணையாக இருப்போம் என இரவு வரை விளையாடுவோம் என்றார்கள் 90இல் பிறந்தவர்கள். நொண்டி, பாண்டி, பல்லாங்குழி, தாயம், காலாட்டுமணி, கையாட்டுமணி, பச்சை குதிரை என எவ்வளவு அருமையான விளையாட்டுக்கள். அவர்கள் விளையாடுவதை ரசித்து விட்டுதான் சூரியன் பக்கத்து நாட்டிற்கே செல்வாராம். 90இல் அவர்கள் நம்பிய பொய்கள் எத்தனை எத்தனையோ. பொய் சொன்னால் சாமி கண்ண குத்தும், சாப்பிடவில்லை என்றால் பூச்சாண்டி வருவான், வெற்றிலை பாக்கு போட்டால் மாடு முட்டும், தலையில் முட்டினால் கொம்பு முளைக்கும், புத்தகத்தில் மயிலிறகை வைத்தால் குட்டி போடும், ஆபத்து வந்தால் சக்திமான் காப்பாத்துவார் என இப்படிப்பட்ட 90இன் பொய்களை மறக்கத்தகுமோ? 90இல் மஞ்சப்பைதான் புத்தகப்பை, நாற்காட்டிதான் பரீட்சை அட்டை. மனதில் அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி 90இல் இருந்தது. கடந்தும் கடக்க மறுக்கும் நினைவுகள் இந்த 90 நினைவுகள்.